தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, நெத்தலி மீன் விரும்பினால் மட்டும், வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், வெந்தயம், உப்பு, மஞ்சள், ஒரு துண்டு லெமன் மற்றும் கருவேப்பிலை, தேங்காய்பால் ஒரு பாதி கப். முதல்ல உருளைக்கிழங்கை எல்லா எல்லா பொருட்களுடன் சேர்த்து தண்ணி ஒரு மூன்று கப் தண்ணிக்குள்ளே கொதிக்க வைக்க வேண்டும். நெத்தலி மீனை மட்டும் இப்போதைக்கு போடக்கூடாது. மற்ற எல்லா சாமான்களையும் போட்டு கொதிக்க வைக்க வேண்டும். உருளைக்கிழங்கு அவிய அவிந்து விட்டதான்னு பாருங்க. உருளைக்கிழங்கு அவிஞ்சதும் விரும்பினால் நெத்தலி மீனை இந்த நேரம் போட வேணும். நெத்தலி பாவிக்காதவங்கள், மச்சம் தவிர்க்கிற விரும்புகிறவங்கள் நெத்தலி மீன் போட தேவை. எல்லாவற்றையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி அடுப்பில் மூடி வச்சு ஒரு மூன்று நிமிஷம் கொதிக்க விட வேணும். அடிக்கடி கிண்டக்கூடாது, மீன் உடைஞ்சு விடும். ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட. உப்பு செக் பண்ணலாம். மீன் அவிஞ்சவுடன் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிற அரை கப் தேங்காய் பால் அதை இதோட கலந்து திரும்பவும் ஒரு முறை கலக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடணும். கொதி வந்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தேசிக்காய் புளி புளிஞ்சு விட்டு அடுப்பை நூற்று இறக்கி பரிமாறலாம். இது சோறு அல்லது இடியப்பம் இப்படியான உணவுடன் பரிமாறுவதற்கு உகந்தது. நன்றி.